அது என்னமோ எனக்கு மட்டும் தான் இந்த வியாதி இருக்கா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. மற்ற 6 நாள் மூஞ்சில தண்ணியை ஊத்துறான்னு இழுத்து போத்தி தூங்க தான் தோணுது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆனா மட்டும் 5 மணிக்கே டிங்குன்னு இந்த முழிப்பு எங்கிட்ட இருந்து வரும்னே தெரியாது. காலையில எந்திரிச்சு உட்காந்துட்டு இருந்தா என் வீட்டுக்காரர் 5 மணி போல ஏனியை தூக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஏங்க காலங்காத்தால ஏனியை தூக்கிட்டு எங்கெங்க போறீங்கன்னா சின்டெக்ஸ் க்ளீன் பண்ண போறீங்க. சரி நானும் வெட்டியா இருக்கேன், நானும் கூட வரேன்னு சொல்லிட்டு இந்த ஏணி ஏறினா அதுக்கு மேல ஒரு உயரம் தாண்டணும் போல. இது என்னடா ஈஃபில் டவரோட உயரமா இருக்கு, நம்ம பாட்டுக்குள்ள தாவி குதிக்கிறோம்னு கை காலெல்லாம் உடச்சிட்டு உட்காந்து இந்த புள்ள குடிங்களை பார்க்க ஆள் கிடையாது. நான் எடுபடி வேலை செய்யறேன்னு சொன்னதும் போதும் உடனே வந்து மோட்டர் ஆஃப் பண்ணு மோட்டர் போடுன்னு 2 ஃப்ளோருக்கு ஏறி ஏறி இறங்கியே என் குறுக்கு ஒடிஞ்சு போச்சு. அதுக்கு நான் மேலே ஏறி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுமார் ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து இந்த சின்டெக்ஸ் வந்து க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் க்ளீனே பண்ணல. ஏழா 3 வருஷமா க்ளீன் பண்ணாம ஏழா இந்த தண்ணியை புழங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க மூஞ்சில காரி காரி துப்புறது வந்து தெரியுது. இருந்தாலும் வந்து நேரம் இல்லாத காரணத்தினால என் வீட்டுக்காருக்கு வந்துட்டு இன்னைக்கு தான் நேரங்காலம் வந்து சொல்லிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு கிடந்தாங்க. அவ்வளவுதான். நேற்று வந்து லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்க வேலை வெட்டிலாம் முடிச்சுட்டு டைம் கிடைக்கும் பாருங்க, அப்போ வந்து செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விளாக்ல பார்க்கலாம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.